வணக்கம். அடியன் ராஜா மதுரையிலேருந்து. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சில நேரங்களில் தசாபுத்தி சரியில்லைன்னா பிரிவு நோக்கியே போவாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. திருவோண நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு ரெட்டை விநாயகர், நிறைய ஊரில் இருக்க ரெட்டை விநாயகர், அந்த ரெட்டை விநாயகருக்கு மாம்பழம் நிவேதனம் செய்யணும். மாம்பழம் நிவேதனம் செஞ்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை வர்றவங்களுக்கு, ஏழை தம்பதிகளாக வருவாங்க பார்த்திங்களா, வயசானவங்க, முதியோர்கள் தம்பதிகளாக இருக்கணும். அவங்களுக்கு கொடுத்தா உங்கள் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்து அன்னைக்கு வில்வ இலையால் விநாயகருக்கு, ரெட்டை விநாயகருக்கு தான் மாலை வாங்கி கொடுத்தீங்கனாலும் நிம்மதி கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி திதியில் பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செஞ்சு வழிபட்டால் கடன் பிரச்சனை தீரும். இது ரெட்டை விநாயகருக்கு தான். செல்வம் வளம் பெருக, வீட்டில் எவ்வளோ சம்பாரிச்சாலும் தங்க மாட்டேதுன்றவங்க விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு வீட்டில் இருந்தே பூ கட்டணும். மாலை மாதிரி கட்டி அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடை மாதிரியே, அதாவது பூவே ஒரு வஸ்திரமாகவே ரெடி பண்ணணும். சின்ன துண்டு மாதிரி ரெடி பண்ணி அதை ரெட்டை விநாயகருக்கு வச்சிங்கன்னா நல்லது நடக்கும். இதுபோக பார்த்திங்கன்னா இதெல்லாம் வழிபட வழிபட இது வேறு வேறு பரிகாரத்துக்காக செஞ்சாலும் நாகதோஷம் எனும் சர்ப்பதோஷமும் நீங்கும். பெண்கள் செஞ்சால் செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக வரும், கணவன் நல்லா இருப்பாங்க, ஆயுள் நல்லாயிருக்கும். இதை சமர்ப்பிக்க சமர்ப்பிக்க சனியோட தாக்கமும் குறையும் விநாயகருக்கு மட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.